சார் சைட் பாருங்கள். இது இது திண்டிவனம் to Villupuram G S T national bypass sir. ஓகேங்களா? நம்மளுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சைட்டு பக்கத்தில் ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது வந்து விழுப்புரம்.
மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜில் இருக்குது அங்கே.
ஓகேங்களா? ஆ எத்தனை கிலோமீட்டரில்?
இதோ கிட்ட ஒரு வெள்ளை கார் வருது, அது பக்கத்தில்
ஓகே, இங்கேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது சார்.
மெடிக்கல் காலேஜ், ஹாஸ்பிட்டலு.
சைட் பக்கத்தில் நம்மளுக்கு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு, ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இங்கேருந்து திண்டிவனம் பார்த்தீங்கன்னா சரியாக நமக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வரும் சார். இங்கேருந்து திண்டிவனம் நம்மளுக்கு ஒரு நாலு கிலோமீட்ரு. சைட் பாருங்கள், ஒரே பாக்ஸாக இருக்குது. அது ஃபென்சிங் கல் நட்டுருக்கு பாருங்கள். அதுலேருந்து சைட் இப்படி வந்து நம்மளுக்கு bypass, national bypass touch sir. அப்படியே தெரியுதுங்களா? National bypass touch. Frontage பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். ஓகேங்களா? இங்கே இந்த நொண மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த நொண மரம் ஸ்டார்டிங்லேருந்து இதோ ஒரு சின்னதாக ஒரு பனை மரம் இருக்குது பாருங்கள் சைடில். இதான் பவுண்டரி லைன். கரெக்டாக நம்மளுக்கு ஒரு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ், கரெக்டாக ஒரு பத்து சென்ட் சார். ஜிஎஸ்டியில் ஒரு பத்து சென்ட்டு. ஒரு சென்டோட விலை ஆறரை லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். திண்டிவனம் டு விழுப்புரம் ஜிஎஸ்டி ரோட்டில் திண்டிவனத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒரு பத்து சென்ட்டு, ஒரு சென்டோட விலை ஆறு ஆறரை லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார்.